தேவா அவர்களை மிகப்பெரிய அதிர்ச்சியை அது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இது ரொம்ப அன்பேரான ஒரு எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க இந்த நிலையில இப்ப இதை பத்தி எலிமினேட் ஆன ஸ்ரீகாந்த் தேவா என்ன சொல்லிருக்காருன்னா மகிழ்ச்சியோட வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல ஆனா அந்த வாய்ப்பு என் கைக்கு வந்துச்சு அது நான் முழுசா பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியோட ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் இது மூலியமா சினிமாவுலயும் கம் பேக் கொடுக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய கனவோட தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் ஆனா அது எப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நினைச்சு கூட பாக்கல நான் நல்லாதான் சமைச்சேன் எதுல மிஸ் பண்ணு தெரியல அதே மாதிரி பல ரசிகர்கள் என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க நான் அல்மேட் ஆயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க உங்க அன்பை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஆனா நம்ம என்ன பண்ண முடியும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லிருக்காரு அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்ல நான் வந்து இப்ப விட்டுட்டு போற எல்லாத்தையுமே மீண்டும் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க ஸ்ரீகாந்த் தேவா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அவரு இப்ப ஆனத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கிலோல கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க என்ன விட புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் எது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனல வரைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க